சல்மான் ருஷ்டி எழுதிய சாட்டானிக் வர்சஸ் என்கின்ற இந்த புத்தகம் கருத்து சுதந்திரத்தினுடைய அடிப்படையில் எழுதப்பட்டதில்லை. இது ஒரு மதத்துக்கு எதிரான திட்டமிட்ட வன்முறையாக இது நடத்தப்படுகிறது. இந்த புத்தகம் என்பது டெல்லி மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மீண்டும் தடை செய்யப்பட வேண்டும். பிபிசி வெளியிட்ட ஒரு வீடியோ, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதைத் தொடர்ந்து நடந்த குஜராத் கலவரத்தில் எந்த அளவிற்கு மோடியினுடைய பங்கு இருந்தது என்பதை ஆதாரப்பூர்வமான செய்திகளினுடைய அடிப்படையில் பிபிசி என்கின்ற அந்த நிறுவனம் வெளியிட்ட சில நாட்களில் பிபிசி நிறுவனத்தின் மீது ஐடி ரெய்டு விட்டார்கள். அந்த பிபிசி நிறுவனங்கள் அச்சத்திற்குள்ளாக்கப்பட்டது. நிறுவனங்களுக்குள் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்கின்ற அச்சத்தினுடைய அடிப்படையில் போலீஸ் பாதுகாப்புக்கு ஒதுக்கப்படக்கூடிய அளவிற்கான சூழல்கள் உருவானது. அப்ப பிபிசியினுடைய ஆவணம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. அது உங்களுடைய சித்தாந்தம் சார்ந்து வரக்கூடிய எந்த விதமான விமர்சனங்களையும் தாங்கிக் கொள்ளாமல் அதை தடுக்கக்கூடிய, உங்களுடைய அரசியலுக்கு எதிரானவற்றை எல்லாம் தடை செய்யக்கூடிய அரசாங்கங்கள் மற்ற மதத்தினரை குறித்து நீங்கள் விமர்சனம் வைப்பதை குறித்து யாருமே கேள்வி கேட்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் வைக்கக்கூடிய அத்தனை விமர்சனங்களுக்கும் நம்மிடம் பதில் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சில நாட்களுக்கு முன்னர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்த ஒரு தீர்ப்பு குறித்த பார்வையை, அது குறித்து ஊடகங்களில் வந்த செய்திகளை குறித்து நாம் பார்க்கவிருக்கின்றோம். சாத்தானின் கவிதைகள், சாட்டானிக் வர்சஸ் என்கின்ற பெயரில் சல்மான் ருஷ்டி என்பவன் எழுதிய ஒரு புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இந்தியாவில் வெளியிடுவதற்கு தடை செய்யப்பட்டு இருந்தது. அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இந்த புத்தகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டது. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகள், வார்த்தைகள் இஸ்லாமியர்களினுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையிலும் இஸ்லாம் குறித்த விமர்சனங்களை கண்ணிய குறைவாக இஸ்லாமிய மார்க்கம் மதிக்கக்கூடிய நபர்களை மிகவும் ஆபாசமாக சித்தரிக்கக்கூடியதாக இருந்த காரணத்தினால் அன்றைய தினத்தில் இஸ்லாமியர்களில் பெரும் பகுதியினர் இதை எதிர்த்த அடிப்படையில் இந்த புத்தகமானது அன்று தடை செய்யப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் குர்ஷித் ஆலம் கான், ஷஹாபுதீன் ஷேக் என்று சொல்லக்கூடிய இரு நபர்கள் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இன்றைய ஊடகங்கள் பேசுகின்றது. இவர்களுடைய அழுத்தத்தை தொடர்ந்துதான் அது தடை செய்யப்பட்டது என்பது போன்ற கருத்தை பதிவு செய்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியது. ஆனால் அதே நேரத்தில் இந்த புத்தகம் வெளியான தருணத்திலேயே இது உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்தது. உண்மை சொல்ல வேண்டுமேயானால் ஈரானினுடைய அன்றைய தலைவராக இருந்த ஆயத்துல்லா ஹொமைனி இந்த புத்தகத்தை எழுதிய சல்மான் ருஷ்டிக்கு மரண தண்டனையை ஃபத்வாவாக கொடுத்தார். அதை அடுத்து இது குறித்து பேசிய நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் இருந்தன. இந்த அடிப்படையில் இது பெரிய அளவிற்கு பிரச்சனைக்குரிய ஒரு புத்தகமாக பல நாட்களாக இருந்து வருகிறது. இப்போ இந்த தடை நீக்கம் குறித்து பல வட இந்திய ஊடகங்கள் சிலாகித்து பேசுகின்றன. இந்த குறிப்பாக பிரிண்ட் என்கின்ற பத்திரிகையை நடத்தக்கூடிய அல்லது அந்த பத்திரிகையில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய சேகர் குப்தா என்று சொல்லக்கூடியவர் இந்த புத்தகம் தடையானதற்கான காரணங்கள், இந்த புத்தகம் தற்போது வெளியிருப்பதற்கான வரவேற்பு போன்றவற்றை தன்னுடைய வீடியோக்களில் அவர் பதிவு செய்து இருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால், அவர் இந்த புத்தகம் வெளியான நேரத்தில் அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்கின்ற பத்திரிகையில் எடிட்டராக இருந்ததும் அந்த நேரத்தில் அவர் அது குறித்து எழுதிய விஷயங்களை குறித்து பேசுகிறார். உண்மையில் இந்த புத்தகத்தில் ஒன்றுமே இல்லை. இந்த புத்தகத்தை சில நூறு பேர்கள் கூட படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு புத்தகம் ரிவ்யூ என்கின்ற பெயரில் அன்றைய தினத்தில் இவருடைய பெயரில் எழுதப்பட்டது, தான் எழுதவில்லை என்று அவர் சொல்கிறார். ஆனால் இவருடைய பெயரில் எழுதப்பட்ட அந்த ஒரு விஷயத்தினால்தான் இது மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாக மாறியது என்கின்ற கருத்துக்களை எல்லாம் அவர் வந்து பேசுகிறார். இந்த புத்தகம் குறித்தும் அந்த புத்தகத்தை தொடர்ந்து நடந்த அரசியல் விஷயங்கள், குறிப்பாக பாகிஸ்தான் மாதிரியான நாடுகளில் இந்த புத்தகம் குறித்து வந்த திரைப்படங்கள், இதையெல்லாம் குறித்து அவர் வந்து விரிவாக பேசுகிறார். இதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்களும் கூட இந்த தடை நீக்கப்பட்டதை சிலாகித்து பேசுகிறார்கள். அங்கே டெல்லியில எந்த புக் ஹவுஸ்ல இதெல்லாம் கிடைக்கிறது என்பதை குறித்தெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் இந்த புத்தகம் என்பது மிக பழைய புத்தகம். இந்த புத்தகத்தை படிப்பதற்கு பெரிய அளவிலே மக்கள் விருப்பம் தெரிவிப்பார்களா என்பது கூட தெரியவில்லை. இந்த புத்தகத்தை குறித்து பேசி இதை குறித்து இதை சர்ச்சையாக்க வேண்டுமா என்கின்ற ஒரு எண்ணம் கூட நம்மில் சிலருக்கு இருக்குது. ஆனால் என்ன விஷயம்னு சொல்லி கேட்டா, இந்த விஷயத்தில் இது குறித்து பேசக்கூடிய அறிவுஜீவிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து இன்று கருத்து சுதந்திரம் என்று பதிலளிக்கக்கூடியவர்கள் இதே இந்தியாவில் ஜாகிர் ஹுசேன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஓவியர், அவர் வந்து உங்களுடைய கடவுள் சிலரை தவறாக படம் வரைந்தார் என்பதற்காக நாட்டை விட்டே துரத்தி அவர் நாட்டுக்கே திரும்பாமல் வெளிநாட்டிலேயே மரணித்து போனார். அப்போது இதை குறித்து இந்த ஊடகங்களில் இருக்கக்கூடிய எல்லோரும் கருத்து சுதந்திரம் என்று பேசினீர்களா என்கின்ற கேள்வி என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை தாண்டி சமூகத்தில் அரசியல் ரீதியாக பிபிசி வெளியிட்ட ஒரு வீடியோ, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதை தொடர்ந்து நடந்த குஜராத் கலவரத்தில் எந்த அளவிற்கு மோடியினுடைய பங்கு இருந்தது என்பதை ஆதாரப்பூர்வமான செய்திகளினுடைய அடிப்படையில் பிபிசி என்கின்ற அந்த நிறுவனம் வெளியிட்ட சில நாட்களில் பிபிசி நிறுவனத்தின் மீது ஐடி ரெய்டு விட்டார்கள். அந்த பிபிசி நிறுவனங்கள் அச்சத்திற்குள்ளாக்கப்பட்டது. அந்த நிறுவனங்களுக்குள் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்கின்ற அச்சத்தினுடைய அடிப்படையில் அந்த இடங்கள் எல்லாம் போலீஸ் பாதுகாப்புக்கு ஒதுக்கப்படக்கூடிய அளவிற்கான சூழல்கள் உருவானது. அப்ப பிபிசியினுடைய ஆவணம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. இதற்கு முன்னர் தீபா மேத்தா என்கின்ற ஒருவர் இயக்கிய ஒரு படம், the fire என்கின்ற ஒரு படம், அந்த படம் வெளியாவதை குறித்து எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். The water என்கின்ற ஒரு படம் வருவதை குறித்து எதிர்ப்பு தெரிவித்தீர்கள்.
அதே மாதிரி சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்படத்தில் ராஜபுத்திரர்களை வந்து அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லி அந்த படத்திற்கான தடையை வந்து கோரினீர்கள். இப்படி இவ்வாறு உங்களை சார்ந்து, உங்களுடைய மதம் சார்ந்து, உங்களுடைய சித்தாந்தம் சார்ந்து வரக்கூடிய எந்த விதமான விமர்சனங்களையும் தாங்கிக் கொள்ளாமல் அதை தடுக்கக்கூடிய, உங்களுடைய அரசியலுக்கு எதிரானவற்றை எல்லாம் தடை செய்யக்கூடிய அரசாங்கங்கள் மற்ற மதத்தினரை குறித்து நீங்கள் விமர்சனம் வைப்பதை குறித்து யாருமே வந்து கேள்வி கேட்கவில்லை. ஏனென்றால் நீங்கள் வைக்கக்கூடிய அத்தனை விமர்சனங்களுக்கும் நம்மிடம் பதில் இருக்கிறது. நீங்கள் எதை குறி விமர்சனமாக கண்ணியமான முறையில் வைத்தாலும் அந்த விமர்சனங்களுக்கு கண்ணியமான முறையில் பதில் சொல்வதற்கு நம்மிடம் பதில்கள் உள்ளது. ஆனால் கண்ணிய குறைவாக, ஆபாசமாக, ஒரு எல்லையை மீறி மனித வரம்புகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல ஒழுக்கமுடையவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் பேசாமல் கொச்சையாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்ய முன்வருவீர்களே ஆனால், அவ்வாறு செய்ய முன்வரக்கூடியவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் அனுமதிப்பீர்களேயானால் இது இப்ப கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னு சொல்லி யாரும் கேட்பார்களேயானால், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது ஒன்னு ஏ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு கருத்துக்களை சொல்வதற்கான உரிமையை வந்து தருகிறது. அதே நேரத்தில் அந்த கருத்து சுதந்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றது. ஒருவர் சொல்லக்கூடிய கருத்து இந்திய இறையாண்மையை பாதித்தால் அதை சொல்ல முடியாது. ஒருவர் சொல்லக்கூடிய கருத்து இரண்டு குழுவினருக்கிடையே எனிமிட்டியை, விரோதத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட நபரை குறித்த டிஃபமேஷன், புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய கெட்ட நோக்கத்தில் ஒன்று சொல்லப்படுமேயானால் அந்த விஷயத்தை வந்து சொல்ல முடியாது. அப்ப கருத்துக்களை சொல்லலாம் என்கின்ற உரிமை இருக்கக்கூடிய அதே அரசியலமைப்பு சட்டம்தான் பத்தொன்பது ஒன்று ஏ இந்த விஷயங்களை கட்டுப்படுத்துவதற்கான வழியையும் சொல்கின்றது. அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் சல்மான் ருஷ்டி எழுதிய சாட்டானிக் வர்சஸ் என்கின்ற இந்த புத்தகம் கருத்து சுதந்திரத்தினுடைய அடிப்படையில் எழுதப்பட்டதில்லை. இது ஒரு மதத்துக்கு எதிரான திட்டமிட்ட வன்முறையாக இது நடத்தப்படுகிறது. இவர் இவர் செய்யக்கூடிய இந்த காரியங்களைத்தான் வரலாற்றில் வழக்கமாக இஸ்லாமிய எதிர்ப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் அதை ஆதரிக்கக்கூடிய சக்திகள் ஆதரித்துக் கொண்டு இருக்கின்றதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது என்பதையும் நாம் வந்து மனதிலே கொள்ள வேண்டும். ஆகவே இந்த புத்தகம் என்பது டெல்லி மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மீண்டும் தடை செய்யப்பட வேண்டும். தற்போது டெல்லியில் வெளியாக இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை டெல்லியினுடைய அரசாங்கம் தடை செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இந்த புத்தகங்கள் வெளியாகாமல் தடுப்பதற்கான முன்னெடுப்புகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். அவர்கள் செய்வார்களா இல்லையா என்பதை தாண்டி செய்ய வேண்டும் என்பது ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கிறது என்பதை பிற மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு முன்னால் நாங்கள் வைத்துக் கொள்ள விரும்புகிறோம். இப்படிப்பட்ட கருத்தை சொல்லக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட ஆபாச சிந்தனையாளர்கள் இந்த சமூகத்தில் தங்களுடைய கருத்துக்களை பதிய வைப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை உங்கள் முன்னால் சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் துவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.